நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். வணக்கம் நண்பர்களே. நம்ம இந்த வீடியோவில் ஒரு அருமையான ஃபார்ம் லேண்டை பற்றி தான் நம்ம பார்க்க இருக்கோம். இந்த ஃபார்ம் லேண்டில் வந்து பார்த்திங்கன்னா மொத்தம் வந்து 12 ஏக்கர் அமைஞ்சிருக்கு. இந்த 12 ஏக்கர் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தோம்னா நம்ம madurai மாவட்டம் t kallupattiக்கு மிக அருகில் தான் இந்த ஃபார்ம் லேண்டு வந்து அமைஞ்சிருக்கு. அதுபோக பார்த்திங்கன்னா நம்ம ராஜபாளையம் கொல்லம் நான்கு வழிச்சாலையிலேருந்து ஒரு 2-2.5 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இந்த ஃபார்ம் லேண்டு வந்து அமைஞ்சிருக்கு. இதில் வந்து பார்த்திங்கன்னா மொத்தம் வந்து 12 ஏக்கர் இருக்குது நண்பர்களே. இந்த விவசாய இடத்துல பார்த்திங்கன்னா கிணறு இருக்குது, free EB இருக்குது. இந்த 12 ஏக்கர் பார்த்திங்கன்னா ஒரே சதுரமாக இருக்குது நண்பர்களே. இடம் வந்து ஜாயிண்டாக ஒரே சதுரமாக இருக்குது. தார் ரோடு முகப்பு வந்து பார்த்திங்கன்னா ஒரு 600 அடி தார் ரோடு முகப்பு இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா விவசாய பண்ணை நிலங்களை வந்து உருவாக்கி விற்பனை செய்யக்கூடிய ப்ரொமோட்டரும் இந்த இடத்த வந்து பார்க்கலாம். குறைந்தது வந்து பார்த்திங்கன்னா ஒரு 10 ஏக்கர் அளவில் வந்து பெரிய அளவில் விவசாயம் பார்க்க ஒரு பிளான் பண்ணக்கூடிய நண்பர்களும் இந்த இடத்த வந்து பார்க்கலாம் நண்பர்களே. இது தார் ரோடு முகப்பில் ஒரு லோ பட்ஜெட் இடம் தான் இது. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஏக்கர் வந்து 13 லட்ச ரூபா சொல்கிறாங்க. ஒரு ஏக்கரோட விலை வந்து 13 லட்ச ரூபா. நமக்கு வந்து கிணறு இருக்குது, free EB இருக்குது, மோட்ரு ரூம் இருக்குது. நம்ம இடத்துக்கு ஏற்ற மாதிரி வந்து பார்த்திங்கன்னா ஒரு தென்னந்தோப்பு இருக்குது. இது வந்து அருமையான இடம் நண்பர்களே. இந்த விவசாய இடத்துல இருக்க கிணத்துல பார்த்திங்கன்னா தண்ணி வந்து மேலாப்பில் இருக்கு நண்பர்களே. அதுபோக வந்து பார்த்திங்கன்னா கிணறு வந்து நல்லா கல் கட்டரை வச்சு கட்டியிருக்காங்க. கிணறு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. கிணறுல வந்து எந்த ஒரு பழுது பார்க்க வேண்டிய வேலை எதுவும் கிடையாது. ஒரு ஏக்கர் வந்து 13 லட்ச ரூபா சொல்கிறாங்க. நேரடியாக ஓனர்கிட்ட வந்து விலை பேசிக்கலாம் நண்பர்களே. இந்த இடத்த வந்து பார்க்க விருப்பப்படக்கூடிய நண்பர்கள் வந்து நம்முடைய லேண்ட் இன்ஃபர்மேஷனுடைய கான்டாக்ட் நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள். நேரில் வந்து விசிட் பண்ணி ஓனர் இடத்த பிடிச்சிருந்துச்சுன்னா பேசி முடிச்சுக்கலாம் நண்பர்களே. நன்றி, வணக்கம் நண்பர்கள்.